அம்மா ரோஸ், அழகா ஜெசிகாவை நம்ம கூட கூட்டிட்டு போலாமோ? அவ வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி சாரி எடுப்பாள்ல. இல்ல நீ ஜெசிகா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், டாக்டர் தான் சொன்னாங்க. நம்ம சாரி எடுத்து அவளுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிடலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் எங்க போனோம்?
நம்ம இப்போ நேரா துணி கடைக்கு போறோமா, இல்லைன்னா அது வேற ரூட்டா?
அது வேற ரூட்டு தான். இப்போ போற வழியில மண்டபம் வச்சிருக்காருல, அவரு வீடு இருக்கு. அப்போ நேரம் அங்க போவோமா?
என்னங்க, நம்ம ஃபர்ஸ்ட் அவரோட வீட்டுக்கு போகலாம், அதுக்கப்புறம் சாரி எடுக்கலாம்.
ஆம். ஐயோ, நல்லா மழை பெஞ்ச உடனே ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல. வந்தன்னா பசியில இருப்பாள, அவளுக்கு சீக்கிரம் சாப்பாடு கொடுக்கணுமே. சுமதி வேற என்ன சமைச்சு வச்சுட்டு போயிருக்காளோ.
ஃபோன் தர மாட்டேன், அமைதியா இருங்க. செலினா, நான் தர மாட்டேன், சும்மா இரு, உங்க வீட்டுக்கு போ. செலினா, எதுக்கு நீ வந்தனாவ அடிக்கா? ஆ? கையெடு, அவளை அடிக்காத. போனா உனக்கெல்லாம் போன் தர மாட்டேன், அங்க போ. எதுக்கு என் மேல கோவப்படியா? அழிச்சிருவேன், நான் உனக்கு அக்கா.
என்ன ஒரே சத்தமா இருக்கு?
எப்பா செலினா வந்தனாவ அடிச்சுட்டா, வந்தனா நல்லா அழுதுட்டாப்பா. நான் எதுக்குன்னு கேட்டா செலினா என் மேல கோபிட்டு என்ன அடிக்க வாரா. நான் இப்போ செவன்த் ஸ்டாண்டர்ட், என்னமா அடுத்த மாசம்லாம் எயித்து ஸ்டாண்டர்ட் போவேன். ஆனா வந்தனா வந்து இல்ல செலினா வந்து என்ன அடிக்க வாரா.
சரி சரி, ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகளு, அவங்ககிட்ட சண்டை போடாத. மௌலிமா, இந்த சாப்பாடை நீ வந்தனாக்கு கொடுத்துருவியா?
நானா?
ஆமா, நீதான்.
ஹலோ, யாரும் இருக்கீங்களா? என்னாச்சு, வீட்ல யாரும் இல்லையோ? அப்படிதான் நினைக்கிறேன், யாருமே இருந்த மாதிரி இல்ல.
அண்ணா, அண்ணா.
என்னங்க, நான் கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். தம்பி, அவர் நம்பர் ஒன் இருக்கா?
ஆமாக்கா, என்கிட்ட இருக்கு. நான் வேணா ஒருக்கா ஃபோன் பண்ணி பாக்கேன்.
ஆ.
ஓ, போன் இங்கதான் இருக்கோ? அப்போ அவரு உள்ளதான் இருக்காருன்னு நினைக்கேன். அண்ணா, அண்ணா, யாரும் இருக்கீங்களா? வாங்க வாங்க, யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? நாங்க எங்க மருமகாக்கு வளகாப்பு வைக்கிறோம், மண்டபம் ஒண்ணு வேணும். ஆ, என்னைக்கு? நம்ம இன்னும் டேட் ஒழுங்கா ஃபிக்ஸ் பண்ணல, என்னைக்கு வைக்கலாம்? கொஞ்சம் இன்னைக்கு சீக்கிரம் சொல்றீங்களா? ஏன்னா நிறைய ஆர்டர் வந்திருக்கு. கரெக்டா என்னைக்குன்னு சொல்லுங்க.
என்னங்க இங்க வாங்க.
ம்
நம்ம ஒரு சாட்டர்டே வச்சா என்ன?
சாட்டர்டேனா எந்த சாட்டர்டேன்னு தெளிவா சொல்லுங்க. ஆ, ஒரு நிமிஷம்.
தம்பி, ஜூன் பதினஞ்சாம் தேதி ஒரு சனிக்கிழமை வருது பத்துக்க. அப்போ ஆஃபீஸ் போறவங்களுக்குலாம் லீவா தான் இருக்கும். அந்த இதுல வச்சிடலாமா?
ஜூன் பதினஞ்சாம் தேதி மண்டபம் ஃப்ரீயா? இருங்க இருங்க, பார்த்து சொல்றேன்.
எப்படியாவது ஜூனுக்குள்ள வைக்கணும். நெக்ஸ்ட் மந்த் போயிட்டேன்னா ஜெசிகாக்கு டென் மந்த் ஆயிரும்.
இரு இரு பாப்போம் அவரு என்ன சொல்றாருன்னு. அப்படி மண்டபம் எதுவும் கிடைக்கலன்னா வீட்டுல வச்சிட வேண்டியதுதான். ஆ தம்பி, அந்த சாட்டர்டே ஃப்ரீயா தான் இருக்கு. அப்படியா? அப்போ நாங்க அந்த சாட்டர்டே வச்சிடுறோம். ஜூன் பதினஞ்சாம் தேதி கரெக்டா? ஆ சார் வாங்க. நான் யாருன்னு தெரியுதா? தெரியலையே. நான் தான் உங்க ஸ்டூடெண்ட். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பா. சார் சொல்லுங்க, உங்களுக்கு என்னைக்கு மண்டபம் வேணும்? ஜூன் பதினஞ்சாம் தேதி. ஐயோ சார், நீங்க எங்களை மன்னிச்சுக்கோங்க. எங்க சார் கேட்டுட்டாரு, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் ஜூன் பதினஞ்சு அவருக்கு மண்டபம் கொடுக்கேன். நீங்க வேற ஒரு நாள் சொல்லுங்க. ஐயோ, அவங்க பொண்ணுக்கு தான் வளகாப்பு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்போ ஜூன் பதினஞ்சு உங்களுக்கு தான்.
அங்க பாரு, வெளியே மழை பெய்யுது. வந்து நான் சொல்லு. செலினாக்கு வேணுமோ ஒண்ணா? Good girl. இரு இரு தாரேன். ஆ சொல்லு. என்ன செலினா, ஆ சொல்லு. ஏன் எதுக்கு கோவப்படுறா? வந்தனா அடி வேணுமோ? ஆ செலினா ஆ சொல்லு சீக்கிரம். வந்தனா ஒரு வாய் தானே செலினாக்கு கொடுக்கேன், நீ இப்படி பண்ணாதானே? ஆ ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும், நீ இப்படி பண்ணாத. ஐயோ, ரெண்டு பேருக்கும் வேண்டாம் சரியா?
அப்பா.
ஆ ரெண்டு பேரும் வாங்க. கல்யாண வீட்லாம் நல்லா முடிஞ்சா?
ஆமாப்பா, எல்லாம் நல்லா முடிஞ்சு. நீங்களாம் சாப்பிட்டாச்சா?
ஆமாமா சாப்பிட்டாச்சு. இப்போ தான் உங்க அம்மா அவ ஜெசிகா வளகாப்புக்கு துணி எடுக்க போயிருக்கா.
ஓ அப்படியா? இப்ப சின்ன பிள்ளைங்க தூங்குறாளோ?
இல்ல இல்ல, மௌலி தான் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கா.
எப்பா அந்த ரெண்டு பேருக்கும் என்னால சாப்பாடு கொடுக்க முடியல. என்ன சேட்டை பண்றாங்க, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. ரெண்டு பேரா? இன்னொன்னு யாரு?
செலினா தான்.
ஓ அப்படியா? அப்போ வந்தனாக்கு விளையாட ஆள் கிடைச்சிட்டு. இது ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க? வெளியே. சரி சரி, எப்பா நாங்க கிளம்புறோன்னே அடுத்த மழை வர்றதுக்குள்ள வீட்டுக்கு போகணும். நான் வந்தனாக்கு வீட்டுல போய் சாப்பாடு கொடுத்துறேன்.
சரிம்மா. மர்மனே வாங்க உட்காருங்க. இருக்கட்டும் மாமா, என்னமோ கிளம்ப வேண்டியதான்.
மௌலி, நீ செலினாவை தாரியா? நான் போற வழியில மேரியத்த வீட்டுல அவளை கொடுத்துட்டு போறேன். என்ன?
சரி மாமா, நாங்க அப்போ போயிட்டு வரோம். சரிம்மா. அப்புறம் மேரியத்தை வீட்டுக்கு போகும்போது எப்பவும் போற வழியில வேலை நடக்கு, நீங்க வேற வழியா போயிருங்கண்ணே. ஆ சரி மாமா. வந்தனாக்கு என்னதான், அவளுக்கு இப்போ பைக்ல ஹார்ன் அடிக்கணுமா. ஹார்ன் அடிச்சா நல்லா சிரிப்பா.
அதான் ஒரே ஒருக்கா ஹார்ன் அடிங்களாம்.
எந்த மாதிரி saree பார்க்குறீங்க?
வெட்டிங் சாரி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்குள்ள பார்க்கலாமா?
யாருக்கு மேடம்? உங்களுக்கா?
இல்ல இல்ல, என்னோட மருமகாக்கு. அவளுக்கு நாங்க பேபி ஷவர் வைக்க போறோம். அதான் ஒரு கிராண்டா ஒரு பிங்க் ஆர் ப்ளூ கலர்ல சாரி எடுக்க முடியுமா?
ஆ சேர்ந்து பார்க்கலாமா? பிங்க்கும் ப்ளூ கலரும் சேர்ந்த மாதிரி.
ரோஸ், பிங்க்கும் ப்ளூ கலரும் சூப்பரா இருக்கும். அதுல எடுப்போமா? ஆ ஓகே நீ அப்போ அதில் பார்க்கலாம். ஆ தங்கச்சி, பிங்க்கும் ப்ளூ கலரும் சேர்ந்த மாதிரி நிறைய சாரி இருக்கும்னு சொன்னால அதே மாடல் எல்லாம் எடுத்து போடு.
ஆ ஓகே ஆண்டி, அங்கே வாங்க.